ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பிறந்த நாளுக்குள்ளே இலையெல்லாம் மிச்சம் கிடந்துச்சு, சரி அதில் இன்றைக்கி சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியாச்சு. அதுவும் சாம்பார்லாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். சாதம் வடிச்சிருக்கேன் மக்களே. சாதத்துக்கு அப்புறமான்னு பார்த்தீங்க அப்படின்னா சாம்பார் வச்சுருக்கேன். நிறைய முருங்கைக்காய், நிறைய கேரட்டு, பீன்ஸ் எல்லாம் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். இது நைட்டுக்குமே தோசைக்கு சேர்த்தே வச்சுட்டேன் மக்களே சாம்பார். இதில் அதாவது நம்ம இலையில சாப்பிடும்போது சாம்பார் ஊற்றி சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் முட்டை வந்து ஆம்லேட் போட்டு வச்சுருக்கேன் மக்களே. வெங்காயம், நிறைய வெங்காயம், மிளகா அதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். பையனுக்கு மட்டும் மிளகா இல்லாமல் ஒரு ஆம்லேட் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பீட்ரூட் கூட்டு வச்சுருக்கேன். பீட்ரூட் கூட்டு நல்லா குட்டி குட்டியாக வெட்டி அதை நல்லா வச்சு நல்லா தேங்காய் துருவல்லாம் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அவனுக்கு இலையில வேண்டாமா, இந்த தட்டில் தான் சாப்பிடுவேன்னு ஒத்த காலாக நின்னான். சரி நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு நானுமே விட்டுட்டேன் மக்களே. Bye, thank you.